தென்மதுரை வைகை நதி பெரிய இசை நிகழ்ச்சி நடக்க போகுது.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அப்புறம் நிறையா இசைக்கலைஞர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.
ஆ.
ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து யாழ்ப்பாணம் தான்.
நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
செகண்ட் டைம் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் நிறைய சாங் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் எல்லாரும்.
ஆமா, நான் Rikshitha வோட அம்மா. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் இது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் பலாலியில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இந்தியாவிலிருந்து ஒரு மிக பிரபல்யமான இரண்டு பாடக பாடகிகள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர போயினோம். இந்தியாவுடைய பிரபல்யமான ஜீ தமிழ் தொலைக்காட்சி, அதே மாதிரி ஜீ தமிழ் தொலைக்காட்சியுடைய பிரபல்யமான இசை நிகழ்ச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றிய பாடகர்கள் தான் இன்றைக்கு இருவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வர போயினோம். அவர்கள் வருவதை தந்து நாளைய தினம் மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சியும் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இடம்பெற போகுது. அந்த இசை நிகழ்ச்சி எங்கே இடம்பெற போகுது, என்ன மாதிரி இடம்பெற போகுதுன்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த காணொலியில் வந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் வந்து போயிட்டு இந்த பாடல்களை வந்து வரவேற்க போகிறோம். அதோட வந்து அவர்களோட கதைச்சு அவர்களுக்கு விருப்பமான ஒரு சில பாடல்களையும் வந்து பாட சொல்ல போகிறோம். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிகளை போகலாம்.
யூடியூபர்
அதனால ரொம்ப நேரம் நிக்க வச்சிட்டாங்க.
சும்மா சைடான.
நண்பன். ஆ இல்லை இல்லை இல்லை, சரி சரி.
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து யாழ்ப்பாணம் தான். இது நான் வந்து செகண்ட் டைம் இங்கே வரேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி வந்தனோ அந்த மாதிரியே ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கு.
முதல் தரம் வாரீங்களா யாழ்ப்பாணம்?
ஆஹா, ரெண்டாவது டைம். ம்.
ரெண்டாம் தரம் வாரீங்க. என்னத்துக்காண்டி வாங்க, என்ன நிகழ்வுக்காண்டி வாரீங்க?
போன தடவை வந்து ஒரு ஷோக்காக வந்தோம். இந்த தடவை வந்து ஒரு கோயில் திருவிழாக்காக வந்தோம்.
எப்படி இருக்கு தமிழ்நாட்டுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அல்லது
வெயில் கொஞ்சம் அடிக்குது, அவ்வளோதான். வேற எல்லாருமே ஒரே மாதிரி அன்பா தான் இருக்காங்க.
எப்படி போகுது ஆஃப்டர் சீத்தமிழுக்கு சரிமா பார்க்குறாங்க?
ரொம்ப நல்லா போயிட்டு நல்லா போயிட்டு.
நல்லா போகுது.
ம்
உங்களோட பாட்டு சரிகமபால படிச்சீங்களா? அஞ்சலி பாட்டு, அந்த பாட்டில் ஃபியூ லைன்ஸ் படிக்கிறீங்களா?
ம். ஓகே. பூவே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னஞ்சலி, கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காணும் அழகுக்கு கவிதாஞ்சலி. Thank you, thank you.
நல்லா இருக்கு. மற்றது வந்து இப்போ இந்த ஷோ முடிய உடனே விழிக்கிறீங்களா நாளைக்கு?
ஆஹா, இல்ல, இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு தான்.
ரெண்டு தான் போகிறீங்க.
ம்.
ஓகே, யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு பிடிச்ச இடம்னு சொன்னா இது?
எனக்கு பிடிச்ச இடம் வந்து அந்த லேக் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து லைப்ரரி ரொம்ப பிடிக்கும். நிறைய இடம் இருக்கு. அந்த கிளாக் டவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ யாழ்ப்பாணம்னாலே ரொம்ப பிடிக்கும்.
நாளைக்கு உங்களை கைதடி ஷோவில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே, அப்படி தானே?
ம் ம் கண்டிப்பாக.
ஓகே, நாளைக்கு அங்கே சந்திப்போமா?
கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.
சரி, ரொம்ப சொல்லுங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ருத்ரேஷ்.
நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
செகண்ட் டைம் உங்களை பார்க்குறோம்னு நினைக்கிறோம் என்ன?
ஆமாம் ஆமாம், நம்ம செகண்ட் டைம் தான்.
இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் தேர்ட் டைமா அல்லது எப்படி அன்றைக்கு சுதுமலை அம்மன் கோயிலில் கடைசியாக செய்த ப்ரோக்ராம் எப்படி இருந்தது?
ஆ, தேர்ட் டைம். அங்கே சொல்லணுன்னா கண்டிப்பாக எக்ஸ்பெக்டே பண்ணல அவ்வளோ சப்போர்ட் இருக்கும், அவ்வளோ அன்பு இருக்கும்னு. ரொம்பவே எக்ஸ்ட்ராவே ரொம்ப அன்பு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஷோவும் சூப்பராக இருந்துச்சு, பேண்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஷோ அப்சல்யூட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இன்றைக்கு இந்த கைதடியில் கைட்ட செட்டி முருகன் கோயிலுக்கு தானே வந்தது.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சாங்ஸ் என்ன மாதிரி
சாங்ஸ் ரெண்டு பேரும் நிறைய சாங்ஸ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாரும் மறக்காமல் வாங்க. ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும். நீங்களும் வாங்க.
இலங்கையின் முன்னணி இசைக்குழு சாரங்க இசைக்குழுன்ற பின்னணி இசையெல்லாம் நீங்கள் நாளை பாட போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆல்ரெடி இந்த குரூப்பில் படிச்சிருக்கிறீங்களோ?
நான் சாரங்கா பேண்ட் கூட செகண்ட் டைம் பாடுறேன்.
பாடுறீங்க.
ஆமாம், லாஸ்ட் இயர் பாடினேன் சாரங்கா கூட, சாரங்கா பேண்ட் கூட. ஸோ இந்த இயரும் செகண்ட் டைம் பாடுறேன் நான்.
ருத்ரேஷின் பெஸ்ட் சாங் ஒன்று ஃபியூ லைன்ஸ் படிக்க முடியுமா?
கண்டிப்பாக. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தேய்கின்றதே பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா, இந்த வானம் போலே வாழும் பாசம், தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. Thank you. நான் ரொம்ப ஏன்னா முறைக்கிறீங்க என்ன?
சரியா?
நன்றி நன்றி. ஹாய்ண்ணா.
உங்களுக்கு பார்க்க தான் அப்படி தெரியுது தெரியல.
வணக்கம் ஐயா.
நீங்கள் Rikshitha அம்மா தானே?
ஆமாம், நான் Rikshitha வோட அம்மா.
உங்களை வந்து ஜீ தமிழ் டிவியில் தான் பார்த்துருக்குறோம். மகள் படிக்க உங்களை இடக்கிற பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
நீங்கள் இன்றைக்கு உங்களை நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன மாதிரி யாழ்ப்பாணம் எத்தனை நேரம் வந்துட்டீங்க?
இது வந்து எங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு 3வது டைம், யாழ்ப்பாணத்துக்கு 2வது டைம் வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம்.
எப்படி
எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் இது. எங்களோட ஒரு தாய் வீடு மாதிரி இது.
எப்படி மக்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கணுமா?
ரொம்ப ரொம்ப நாங்கள் டிவியில் பாடும்போதும் சரி இப்பவும் சரி எங்களுக்கு நிறைய உறவுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க.
இப்போ என்னன்னு சொன்னால், ஜீ தமிழ் சரிகமப ஷோவுக்கு பிறகு வந்து மகள் இப்போ என்ன செய்கிறா? பாட்டுகள் எல்லாம் படிக்கிறா?
பாட்டு நிறைய கச்சேரிங்கெல்லாம் போகிறா, ரெக்கார்டிங் போகிறா, படத்தில் பாடியிருக்கிறா, 3 படத்தில் பாடியிருக்கிறா.
ஆ இனிதான் ரிலீஸ் ஆகும் படம் அப்படியா?
இல்லை, ஒரு படம் வந்து பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை.
ம்
அந்த சீனிவாசன் சார் கூட ஒரு பாட்டு அங்கே டிவியில் பாடும்போது பாடினா அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை.
ம் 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 ம்
ரிலீஸ் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. நிறைய ஆல்பம் சாங்ஸ் பாடிட்டு இருக்கிறா.
ம்
ஷோஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கிறாங்க.
நாளைக்கு அந்த ஷோவில் உங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கைதடி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் இப்படியான ஷோக்களுக்கு வேற வேணும். எங்களோட மக்கள் உங்களை அன்போட வரவேற்கிறது தயாராக இருக்கணும். சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் வந்துடுவோம். எங்களை கூப்பிட்டா போதும், நாங்கள் வந்துடுவோம்.
சரி, நன்றி அம்மா. ம்
நன்றியா, நன்றியா.
வணக்கம். நாளைக்கு வந்து கைதடி கைற்ற முருகன் ஆலயத்தின் 11வது திருவிழா கைலாச வாகனம். அது வந்து நாளைக்கு நல்ல வெகு சிறப்பாக நடக்க போகுது. அதை விட நாளைக்கு காலமாக வந்து மொத்த சப்பரத்தில் சுவாமி உள்வீதி எல்லாம் வெளி வந்து சிறப்பாக அன்னதானம் எல்லாம் இடம்பெறும். பின்னர் நிகழ்ச்சியாக வந்து மானாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம் எல்லாம் இருக்குது. அதை விட வான வேடிக்கைகள் இருக்குது. அதோட தென்னிந்திய இசைக்கலைஞர்களாக ருத்ரேஷும் Rikshitha வும் வந்திருக்கிறாங்க. சாரங்கா இசைக்குழுவோடு சேர்ந்து நாளைக்கு இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. நீங்கள் எல்லாரும் வந்து இது பார்க்கணுமென்று ஆசைப்படுறோம். எல்லாரும் அன்போட ஆதரவும் தந்து பாருங்க. நன்றி.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
யாழ்ப்பாணத்தில் இருக்க கைத்தடி வடக்கு கயிற்றுச்சிட்டி கந்தசுவாமி கோவிலுக்கு
11ஆம் நாள் திருவிழா ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. ஸோ எல்லாரும் மறக்காமல் வந்துருங்க.
அதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லாமல் சாரங்கா பேண்ட் அப்புறம் நிறையா இசைக்கலைஞர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.
ஆமாம்,
ஸோ உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
நீங்கள் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுங்க.
கண்டிப்பாக எல்லாரும் ஷார்ப்பாக வந்துருங்க. ஸோ அங்கே பார்ப்போம் எல்லாரும். Thank you.
நன்றி.
கைத்தசிட்டி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு நாளைய தினம் 11ஆம் நாள் திருக்கைலாய வாகன திருவிழாவை ஒட்டி நாளைய தினம் மிக விசேடமான இசை சங்கமம் நடைபெற இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. அதே நேரம் தென்னிந்திய சீத்தமிழ் தொலைக்காட்சி பாடகர் செல்வன் ருத்ரேஷ்குமார், செல்வி Rikshitha இவர்களுடன் ஈழத்து புகழ்பெற்ற சாரங்கா இசைக்குழுவினர் இணைந்து வழங்கும் இசை சங்கமம் நிகழ்ச்சி மிக பிரமாண்டமாக எமது ஆலய வீதியிலே நடைபெற இருப்பதனால் அடியார்கள் அனைவரும் நாளைய தினம் வருகை தந்து இந்த இசை சங்கம நிகழ்ச்சியையும் கைலாச வாகன திருவிழாவையும் சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதோடு, இந்த ஆலயத்தினுடைய மகிமையானது மிக அற்புதம் நிறைந்த மகிமைகள் நிறைந்த ஆலயமாக கைதடி வடக்கிலே திகழ்கின்றது. அந்த வகையிலே நாளைய நிகழ்வை அனைத்து ரசிகர்களும் வந்து சிறப்பிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆலய பரிபாலன சபை.